உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மையல் துழனி வெள்ளனலேனை விடுதி கண்டாய் வியன் மாத்தடக்கை பொள்ளல் நல்வேளத்து உரியாய் புலன் நின் கண் போதலொட்டா வெள்ளனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே.
மிகப்பெரிய உருவினதும் துணை உடைய நீண்ட துதிக்கையை பெற்றுள்ளதுமான நல்ல யானையின் தோலினை உரித்து போர்த்த எம் தலைவரே, என் ஐந்து புலன்களும் இறைவனாகிய உம் திருவடியை நினைந்து அன்பு செய்ய ஒட்டாது தடை செய்கின்றன. இச்செயல் நெய் நிறைத்து மூடி வைத்துள்ள குடம் ஒன்றை அதன் நறுமணத்தை மோப்பத்தால் அறிந்து குடத்தினுள் சென்று நெய்யை நுகர முடியாவிடினும் மெதுவாக அக்குடத்தின் புறத்தே சுற்றி சுற்றி எறும்புகள் மொய்த்து கொண்டிருப்பது போன்றது. மெய்ப்பொருளாகிய உம்மை நெருங்க விடாது பொய்ப்பொருள்களாயினவும் அழியும் இயல்புடையனவும் ஆகிய இவ்வுலகப் பொருள்கள் பால் நாட்டம் கொண்டு அவற்றினை நுகர என் மனத்தை செலுத்தி ஆரவாரத்துடன் அவற்றை நுகர்வதிலேயே என் உடலை வீணாக அழித்து கொண்டிருக்கின்றேன். உடம்பு பெற்றதன் பயனை பெற இயலாத தூய்மையற்ற மனம் உடையேன். என் நிலை கண்டு அருள் செய்யாது இங்கனமே என்னை விட்டு விடுவாயோ இறைவா, எனக்கு நானே கேடு சூழ்கின்ற அறியாமை நிறைந்த என்னை ஆட்கொள்வீராக.